உங்க குழந்தைக்கு நீங்க இன்னும் ஆதார் கார்டுல பயோமெட்ரிக்ஸை எனேபிள் பண்ணலையா? இனிமேல் நீங்க அந்த கவலையே பட வேணாம். ஏன்னா கூடிய விரைவில் அவங்களோட ஸ்கூல்லயே போயிட்டு அவங்களுக்கான அந்த பயோமெட்ரிக் எனேபிள் பண்ண போறோம் அப்படின்னு யூனிக் ஐடென்டிஃபிகேஷன் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவோட சீஃப் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் புவனேஷ்குமார் தெரிவிச்சிருக்காரு. இதன் மூலமா இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா பள்ளிகளிலுமே குழந்தைங்களுக்கு அவங்க ஸ்கூல்லயே போய் அந்த பயோமெட்ரிக் மிஷின்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போய் அவங்களோட இம்ப்ரெஷன்ஸை வந்து ரெக்கார்ட் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இது பேரண்ட்ஸோட ஒப்புதலோட தான் இது நடக்கும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ குழந்தைங்களுக்கு இந்த பயோமெட்ரிக்கை ஏன் எனேபிள் பண்ணணும், ஸ்கூல்ஸ்ல இந்த சிஸ்டமை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஆதார் கார்டு அப்படிங்கிறது இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு நபருக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு டாக்குமெண்டா இருந்துட்டு இருக்கு. இதை நம்மளோட ஐடென்டிட்டி ப்ரூஃபாகவும் அட்ரஸ் ப்ரூஃபாகவும் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது கவர்மெண்ட் கொடுக்குற எந்த ஒரு ஸ்கீம்ல நீங்க ஜாயின் பண்ணணும்னு நினைச்சாலோ இல்லை நீங்க பலனடையணும்னு நினைச்சாலோ கண்டிப்பா இந்த ஆதார் நம்பர் அப்படிங்கிறத கேட்குறாங்க. ஸோ எல்லா அடல்ட்ஸுமே கண்டிப்பா ஆதார் கார்டு வாங்கியிருக்கணும். அப்படி நம்ம வாங்கும் போது உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், உங்களோட கைரேகையையும் உங்களோட கருவிழிகளையும் ஸ்கேன் பண்ணிருப்பாங்க. ஆனா குழந்தைங்களுக்கு நீங்க ஆதார் கார்டு எடுக்கும்போது அவங்க அஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தையா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரியான பயோமெட்ரிக் இம்ப்ரெஷன்ஸ் எதுவுமே எடுத்திருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா குழந்தைங்களுக்கு அது ஃபுல்லா டெவலப் ஆயிருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு குழந்தை ஏழு வயசு தாண்டும் போது தான் அவங்களோட பயோமெட்ரிக் இம்ப்ரெஷன்ஸை கவர்மெண்ட் எடுத்துப்பாங்க. இன்னுமே இந்தியால நிறைய குழந்தைங்களுக்கு, அதாவது அஞ்சு வயசுக்கு முன்னாடியே ஆதார் கார்டு வாங்கின நிறைய குழந்தைங்களுக்கு அவங்க ஏழு வயசு கடந்த போதும் கூட அவங்களோட பயோமெட்ரிக் இம்ப்ரெஷன்ஸை இன்னும் எனேபிள் பண்ணல அப்படிங்கிற குற்றச்சாட்டை புவனேஷ்குமார் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. இந்தியா முழுக்க கிட்டத்தட்ட ஏழு கோடி குழந்தைகள் இன்னும் அவங்களோட பயோமெட்ரிக் இம்ப்ரெஷன்ஸை பதிவு பண்ணாம இருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஸ்கூல்ஸ்லேயே போயிட்டு குழந்தைங்களுக்கு இந்த பயோமெட்ரிக் இம்ப்ரெஷன்ஸை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஸ்கீமை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னும் ஒரு நாற்பத்தஞ்சு நாட்கள்ல இருந்து அறுபது நாட்களுக்குள்ள இதுக்கான கம்ப்ளீட் ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாமே முடிஞ்சிரும் அப்படின்னும் அதுக்கப்புறம் இதை நாங்க நடைமுறைக்கு கொண்டு வருவோம் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது எப்படி ஒர்க் ஆக போகுது அப்படின்னா இந்தியா முழுக்க இருக்கிற பள்ளிகளுக்கு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு எக்யூப்மெண்ட் அப்படின்னு அலாட் பண்ணிடுவாங்க. அதாவது பயோமெட்ரிக் இம்ப்ரெஷன்ஸை எடுக்கிறதுக்கான அந்த எக்யூப்மெண்ட். ஸோ ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் அது கிடைச்சதுக்கு அப்புறமா அங்க இருக்கிற ஸ்கூல்ஸ்க்கு சுழற்சி முறையில இந்த எக்யூப்மெண்ட்டை வந்து பாஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. உங்களோட குழந்தை படிக்கிற ஸ்கூல்ல என்னைக்கு அவங்களுக்கான அந்த அலாட்மெண்ட் கிடைக்குதோ அன்னைக்கு உங்க ஒப்புதலோட குழந்தையோட பயோமெட்ரிக் இம்ப்ரெஷன்ஸை எடுத்துப்பாங்க. இதன் மூலமா இந்தியால நம்ம சொன்ன மாதிரி ஏழு கோடிக்கும் மேலான குழந்தைங்களுக்கு இந்த பயோமெட்ரிக் இம்ப்ரெஷன்ஸ் இல்லாம இருக்கு. ஸோ அதை ரெக்டிஃபை பண்ணிட்டோம் அப்படின்னா இன்னுமே ஆதார் செக்யூர்டாவும் யாராலையும் மிஸ்யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ப்ரூஃபாகவும் மாறிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பயன்படுத்தி நீங்க உங்களோட குழந்தைக்கு பயோமெட்ரிக்ஸை வந்து எனேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த பேமெண்ட்டும் பண்ண வேண்டியது இருக்காது. ஒருவேளை இதை மிஸ் பண்ணிட்டீங்க, குழந்தைக்கும் ஏழு வயசு தாண்டிருச்சு அப்படின்னா இதை நீங்க எனேபிள் பண்றதுக்கு நூறு ரூபாய் வரைக்கும் ஃபீஸ் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் வேணாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஒரு வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மத்த விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.